வா.
இப்போ இந்த சாக்தத்தில் நம்மளுடைய மனித தோற்ற வளர்ச்சி குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கு, உண்மையிலேயே ஆதி காலத்தில் எப்படி இந்த மனிதர்கள் பரிணாம வளர்ச்சி அடைந்தார்கள் அப்படின்றத பற்றி உங்களுக்கு நிறைய ஆய்வு பண்ணியிருக்கீங்க, யோகத்துலேயும் நிறையா பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய ஆய்வுகளை கொஞ்சம் மக்களுக்கு எடுத்து சொல்ல முடியுங்களா ஐயா?
நல்லது. என்ன? ஓம் திருமாசக்தி ஓம். உருவமற்றவர் இயற்கையே வடிவானவர் ஓம் திருமாசக்தி ஓம். நம் கண்ணெதிரே துயருகின்ற உயிர்களுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை செய்வது ஒன்றே அவரை அடையும் வழி, வேறு எந்த குறுக்கு வழிகளும் கிடையாது. அந்த ஓம் திரு மாசக்தி ஓம் அவருடைய அருளால் நான் பல விஷயங்களை ஆய்வு பண்ணியிருக்கேன். அதில் உயிர்கள் பரிணாம வளர்ச்சி என்ன, இதை உங்களுக்கு முதல்ல ஆரம்பத்தில் எப்படி வந்ததுன்னு சொல்லிவிட்டு இப்போ உள்ள நிலைமைக்கு சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். ஆரம்பத்தில் என்ன, கடல் அடியில் இருக்கிற எரிமலைகள் வெடித்து சிதறி அவை கடலின் மேல் மட்டத்தை வந்து அடைவதற்குள் அந்த இடைப்பட்ட தூரத்தின் ஒரு பதமான வெப்பநிலை, அந்த வெப்பநிலையில்தான் ஒரு செல் உயிரினம் தோன்றியது. அதன் பிறகு பரிணாம வளர்ச்சி அடைந்து பல செல் உயிரினங்கள் ஆகி இன்றைக்கு நாம் மனிதர்கள், நாம் காணும் உயிரினங்கள் எல்லாம் இருக்கின்றன. இப்போ இந்த கடலில்தான் அது உருவானது என்பதற்கு ஏதாவது ஆதாரம் இருக்குதான்னா ஒன்றும் இல்லை, மனித இனத்தையே ஆதாரமாக சொல்லலாம். ஏனென்றால் இப்பொழுதும் உயிரினங்கள் அந்த நீரில்தான் வளர்கின்றன. உதாரணமாக நம்ம மனித இனத்தையே எடுத்துக்குவோம். அவர்கள் நாம் காமம் என்று சொல்லுகிறோம். அந்த காமத்தை இயற்கை தான் படைத்தது. ஏன் படைத்ததுன்றது யாரும் விளக்கம் இல்லை என்ன. ஆனால் ஒவ்வொன்றையும் இயற்கை பார்த்து பார்த்து படைத்ததனால அந்த காமம் என்பது ஏற்பட்டு மனிதர்களுக்குள் ஆணும் பெண்ணும் உடலுறவில் ஈடுபடும் போது அதீத வெப்பம் உருவாகிறது. அந்த அதீத வெப்பம் உருவாகி மனிதனுடைய விந்தணு அந்த சுரநீரத்தின் வழியாக கருப்பையை சென்று அடையும் போது ஒரு பதமான சூடு இருக்க வேண்டும். ஆனால் நாம் காமத்தின் உச்சியில் அதீதமான உஷ்ணத்தை வெளிப்படுத்துகிறோம். அந்த உஷ்ணத்தை தணித்து பதமான வெப்பநிலையை உருவாக்கி விந்தணுக்கள் நீந்தி செல்வதற்கு வாட்டம் உபயோகமாக இருக்கும் வரையிலே இன்ப நீர் என்று ஒன்று சுரக்கிறது. அந்த இன்ப நீர் அதீதமான உஷ்ணத்தை சமப்படுத்தி உயிர் வாழ்வதற்கான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துகின்றன. அப்படி அதன் வழியாகத்தான் விந்து அணுக்கள் உள்ளே சென்று கருவாகி உருவாகின்றன. ஆனால் அந்த கருவும் இப்பொழுதும் எல்லா உயிர்களுடைய கருவும் நீரில்தான் வளர்கின்றன. இப்பொழுதும் அதே அந்த பழைய சித்தாந்தத்தின்படி நீரில்தான் வளர்கின்றன. மனிதர்களை பொறுத்த வரைக்கும் பனிக்குடம் என்ற நீரில்தான் குழந்தை என்பது வளர்கிறது. அந்த பனிக்குடம் என்ற சித்தாந்தத்தின் அடிப்படை என்னவென்றால், அந்த ஆரம்பத்தில் சொன்ன பாருங்க, அந்த எரிமலை வெடிப்பு வெடித்து ஒரு பதமான சூழ்நிலை சூடுன்னா அதே சூடு தான் இப்பொழுதும் இருக்கிறது. அந்த சூட்டை உருவாவதற்குத்தான் காமத்தை ஏற்படுத்தி உடலுறவை ஏற்படுத்துகிறார்கள். பின்பு அதீத சூட்டை தணிப்பதற்காக இன்ப நீர் என்ற ஒன்றை சுரக்க வைத்து அதை பண்படுத்தி உயிர்கள் என்பது பனிக்குடம் என்ற நீரில் தான் வளர்கின்றன. முட்டையை எடுத்துக்கொண்டாலும் சரி, அது மஞ்சள் கரு, அதை சுற்றி வெள்ளை கரு என்ற நீரில்தான் அந்த மஞ்சள் கரு என்பது உருவாகி வளர்ந்து அது வளர்ந்த முதிர்ந்த சூழ்நிலையில் முட்டையை உடைத்து கொண்டு வெளியில் வருகிறது. ஆனால் ஒரு காலத்தில் இந்த பரிணாம வளர்ச்சியிலே நம்முடைய உலகிலே எடுத்துக்கொண்டால் இப்போது நாம் காணும் பெண்கள் உருவத்தில்தான் எல்லா மனித இனமும் இருந்தது. ஆண் என்ற ஒரு பிரிவே கிடையாது, எல்லாமே பெண்கள் தான். அவர்கள் ஒரு குறிப்பிட்ட வயதை எட்டியவுடன், ஒரு 15 வயசுன்னு வச்சுக்குவோம், என்ன 15 அல்லது 16 வயது வந்தவுடனே அவர்களுக்கு கரு உருவாகி அவர்கள் குட்டிகளை போட்டார்கள். என்ன மனித இன குழந்தைன்னு சொல்லாமல் குட்டின்னு சொல்கிறீங்களேன்னு யோசனை பண்ணாதீங்க. மனித இனம் என்பதே குட்டி போட்டு பால் கொடுக்கும் மிருக இனத்தின் ஒரு வகை தான். அந்த காலகட்டத்திலே இருக்கும்போது நாம் அதை குட்டி என்று சொல்கிறோம். அந்த குட்டி ஈன்றார்கள். அது வளர்ந்து அது ஒரு குறிப்பிட்ட வயது ஆன உடனே அது குட்டி போய் இப்படி தான் இனப்பெருக்கம் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் இந்த இனப்பெருக்கத்தை வந்து அளவுக்கு மீறி போய்விட்டதால் ஒவ்வொரு கட்டத்திலும் இயற்கை என்பது இந்த இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கான வழிவகைகளை இயற்கையாகவே கொடுத்து கொண்டிருந்தார்கள். அப்போது இதை கட்டுப்படுத்துவதற்காக ஆண் பெண் இணைந்துதான் கருவை உருவாக்குவது என்ற ஒரு முறையை இயற்கை உருவாக்கியது. அதில் பார்த்தீங்கன்னா ஆதிபராசக்தி புராணத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல் முதல் காம வசப்பட்டு ஒரு ஆணுடைய உறவு தனக்கு தேவை என்று நினைத்தவரை தான் ஆதிபராசக்தி என்று சொல்கிறார்கள். அப்படி அவர் காமவசமாக இருக்கும்போது முதன் முதலாக ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்கிறார். நாம் இப்போது பார்க்கின்ற ஆண் என்ற வகையை அப்போது தான் உருவாகிறது. அதை ஆதிபராசக்தி தான் பெற்றெடுக்கிறார். பெற்றெடுத்த உடனே அவர் காமவசப்பட்டு அந்த ஆணோடு உறவுக்கு ஆசைப்படும் போது பொதுவாகவே குழந்தைகள் பெற்றெடுத்தவரை தாய் என்று தான் அழைக்கும். அதே போல் அந்த பெற்றெடுத்தவரை பிரம்மா என்று அழைத்தார்கள். அவர் தாயே என்றார். தாயே என்றவுடன் இவருக்கு என்னடா இது, நம்ம ஒரு ஆணை நம்ம உறவுக்காக உருவாக்கினா அவர் நம்ம தாயே என்கிறாரே அப்படின்ட்டு மீண்டும் அவருக்கு கவாமாகினி ஆகி காமவசத்தோடு மீண்டும் ஒரு ஆணை உருவாக்குகிறார். அந்த ஆண் விஷ்ணு என்று அழைக்கப்படுகிறார். அவர் பிரம்மா அவரை அழைத்து, எப்பா விஷ்ணு, நான் அவர்களை தாயே என்று அழைத்தேன், அவருக்கு இன்னும் கோபம் அதிகமாக போயிடுச்சு, நீ தாயேன்னு கூப்பிட்றாத, நீ வேறு ஏதாவது கூப்பிடு அப்படின்னு. அப்போ அந்த விஷ்ணு ஆனவர் சகோதரி என்று அழைத்தார். சகோதரி என்று அழைத்த உடனே எதனால இவர் சகோதரின்னு கூப்பிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அப்பயும் காமாகினி அதிகமாகி மீண்டும் ஒரு ஆணை உருவாக்கினார். அவரைத்தான் ஈசனார் என்று சொல்கிறார்கள். இந்த ஈசனார் வந்தவுடன் அந்த இருவரும் ஈசனே, நான் இதுமாரி அம்மானு தாயேன்னு கூப்பிட்டேன், அவர் கோபம் அதிகமாகிடுச்சு, நான் சகோதரின்னா அவர் கோபம் அதிகமாகிடுச்சு, அதனால் நீ வேறு ஏதாவது சொல்லி கூப்பிட்டு பாரு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த ஈசன் என்ன தெரியுமா செஞ்சார்? ஓ, அவர் ஓரளவுக்கு புரிந்து கொண்டு பெண்ணே அப்படின்னு அழைச்சார்.
அழைத்தவுடன் தான் அவருக்கு அந்த காமவேஷம் அந்த இது தணிந்தது அப்படின்றது வந்து ஆதிபராசக்தி புராணத்தில் சொல்லப்படுகிறது. இதை சாதாரணமாக நீங்கள் கோயில்களிலே உடுக்கை அடித்து கொண்டு பூசாரிகள் பாடுவார்கள். அந்த பாடலை கவனித்தால் நான் சொன்ன இந்த வரலாறு அதில் இருக்கும்.
அருமை, அருமை ஐயா, அருமை. நன்றி, நன்றி, நன்றிங்க.
புரிஞ்சுங்களா?